அரிசி போடணும் பாப்பா கையில. கேரளா சேச்சியோட
சுச்சுமா
ஹே கேரளா சேச்சி இதான் அங்க டேடி பே டேடி நீ விசில் அடி ராப்பிண்டி.
டேய் பொங்க பொங்க மக்களே, பொங்க வைக்க ஆரம்பிச்சாச்சு. ஏங்க அந்த கவுத்த அவுத்து விடுங்க, தீ பத்தி எரிஞ்சிரு
மட்ட மதியானத்துல பொங்க வைக்கிறோம் நம்மளே. இதுல மக்களே வேறயா?
தையே இப்பதான் பிறந்திருக்குது
அப்படின்னு ஐயன் சொன்னாராமா.
ஐயே சன்னலூர் ஐயர்.
ஐயரா ஜோசி.
ஐயா சாமி கும்பிட்டு கும்பிச்சு பத்துவிடா.
எங்க அம்மாவுக்கு ஒரு நல்ல புத்தி கொடு. இருங்க, காத்து வேற அடிக்குது.
ம்
அது பொங்க
பொங்க பொங்க போதான்.
பொங்கும் போதானுங்களா? ஓ, அங்க ஒருத்தர் வேற உணர்ச்சி வசப்பட்டாரு.
ஓகே,
ஆ
சுத்தி விடு நல்லா.
இதுக்கு மேல எப்படி சொல்றது?
அடங்கப்பத்தா இலையெல்லாம் சுத்தி விடு.
மீண்டும் மீண்டுமா
மஞ்சக்கிழங்கெல்லாம் அப்படியே வாடி போட்டப்பா.
மக்களே, உமாவை நம்பி பிரயோஜனமே கிடையாது. அவங்க அண்ணனே பொங்க வைக்க ஆரம்பிச்சிட்டா. அப்படி உமா வந்து குளிச்சு வேலை இருக்குது வேலை இருக்குதுன்னு சொல்லி காலையிலேருந்து ஓரியாட்டம் கட்டி இன்னுமே ரெடியான பாட்டை காணோம். எங்க 2 மைலு வேணுங்களா? ஒன்றும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. போடா. தரவு இத்தனை வெறியா?
அந்த பக்கம் தான் பொங்கு, வடக்கு பார்த்து ஏடி.
அப்படியெல்லாம் கிடையாது.
அப்படியெல்லாம் இல்ல, அது பொங்குற திசை தான்.
உடம்பு வந்து ஒரு சொல்லி இது எங்கேயும் ஒடுக்க மாட்டேங்குது. மக்களே, பொங்கல் பொங்க போதே, எல்லாம் பொங்கலோ பொங்கல் சொல்றதுக்கு தயாரா இருங்க. இப்போ உமா எப்படி வண்டியா?
நான் எனக்கு ஹெல்ப் பேச மாட்டேன். பூ எப்படி இருங்க, நான் மேக்கப் போட்டு
நீ மேக்கப் போட்டு வரக்குள்ளே பொங்கல் பொங்கிரு.
பொங்குதே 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 பொங்குதே.
இல்லடா,
பொங்குதே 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 எப்படி
ஏங்க க்ளோஸ் போங்க, க்ளோஸ் போங்க.
இல்லப்பா, இன்னும் பொங்கல் இன்னும் லேட் ஆகும் தாங்க, இன்னும் லேட் ஆகும்,
ஏன் இல்லைங்க, கம்பெனி இருக்குதா உனக்கு என்ன தெரியும்?
பொங்க போகுது, பொங்க போதே. என்னங்க நடக்குது?
லேட் ஆகும் தாங்க இன்னும்.
நான் ஸ்லோ மோஷன்ல எடுத்து விட்டேன் வீடியோ.
பொங்க வரப்போகுது, பொங்க வரப்போகுது.
Ready ready ready.
தண்ணி ஊற்றுவாங்க, கொலை போட்டு
கொக்க கொக்க
இந்த மாதிரி சூமாடு கட்டி வரணும்.
என்னமோ கட்டுது. இதாவது சூமாடு கட்டிக்குதுங்கம்மா.
பால் பொங்கல், பணியார பொங்கல்.
எது என்ன பாப்பா இருக்கிறேன்?
பணியார பொங்கலா?
வேற அது எவ்வளவு எப்படி இன்ட்ரெஸ்டா பார்த்துட்டு இருக்கிறான்னு வருமாமா பாப்பா.
பாப்பா வீடியோ இருக்கிற நேரத்தில் பொங்கல் பொங்கி செல்லு முடிஞ்சுது.
பொங்கலே பொங்கு
தெக்கு தெக்கு.
பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ பொங்கல்,
இருமா பொங்கலுங்க இருங்க.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், அவ்வளவுதான்.
இருங்க பொங்கல் பொங்கட்டும். இருங்க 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 இருங்க. பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ
இருமா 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 இருமா. அந்த நுரை எனக்கு கீழே உழுகணும்.
வாய் கொண்டு வர
அந்த
இங்க பொங்கிருச்சு, இங்க இட்டு தான் பொங்குது.
பொங்கி.
நுரை கீழே உழுகிறது பாருங்க.
வடக்கு வடக்கு வடக்கு.
இல்ல இல்ல இல்ல, தெக்கு தெக்கு.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
பாப்பா இவ்வளவு நேரமா வீடியோவே இல்லைன்றுவாங்க. நீ எல்லாம் ஒரு சேனல் சிஇஓன்னு சொல்லாத, சரியா?
யார் என்ன பண்றது, நோமி நொடின்னு வந்தா பிள்ளைங்க எல்லாம் அவதிப்பட வேண்டியதா இருக்குது.
ரோஜி போடுறேன் உன்னை அம்மம்மா
ஆமா, பிள்ளைங்க எங்க அவதிப்படுறாங்க? அவரு தானே பொங்க வச்சுட்டு இருந்தாப்புல.
ஏங்க நீங்க இது எரிச்சுட்டா நீங்க பொங்க வச்சதுன்னு ஆயிருமாங்க.
அப்புறம் இந்த வேலைனால யார் செய்வாங்க?
நேர்ல வந்து எல்லாம் பார்த்தாதான் தெரியும் யார் என்ன செய்யறாங்கன்னு. இவ்வளவு நேரம் ஊர் சுத்தி போட்டு இப்ப வந்து இது பண்றீங்க. சாப்பாடுலாம் செஞ்சு எல்லாம் கூப்பிட்டீங்க, சாப்பாடு செய்ய வேண்டாம் எல்லாத்துக்கும்.
உருட்டு, மனசார உருட்டு, உருட்டு.
உருட்டு உன் உருட்டுக்கு வந்து
சரி உள்ள வந்து டிஷ் எல்லாம் பாருங்க.
ஓ
monthiri monthiri
thiracha thiracha ealakkai
போடல போடல. இந்தா.
இப்ப கொட கொடமா ஊத்துவாங்க வரும்.
கை எடுத்துக்குமா. ஏய்
சாரி மன்னிச்சிருங்க.
ஓ போச்சு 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 போச்சு. ஏங்க போகுது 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 போகுது.
போதும் போதும் போதுமா போதுமா.
நெய் நிறைய ஊத்துமா,
இதுக்கு மேல ஊத்திட்டு பிச்சு போட்டுருவேன். நாங்களும் சாப்பிட வேண்டாம். ஐயோ
பிச்சு போட தேவையில்லை, அப்படியே மென்னு முழுங்கிடல. பிச்சு சாப்பிட்ற அளவுக்குள்ள இருக்கு.
கரைஞ்ச நாக்குல போட்டா தங்க புள்ள நீ தாண்டி.
ஏன் பாப்பா உனக்கு ஒரே ஒரு அண்ணன் தான் இருக்குன்னு சொன்னா அப்புறம் ealakkai ஏலக்கான்னு இருக்கிற?
அது எங்க அப்பாட்ட கேளுங்க.
இந்த வேலை பாக்குறாரு அவரு.
என்ன சித்தி
அப்படி இருந்தாலும் ஏலக்காங்கிறது கொஞ்சம் பெரிய விஷயமா தெரியுதே.
ஏழு குழந்தையா சொல்லியிருந்தா கூட பிரச்சனை இல்ல.
ஏழு நங்கையால வச்சு என்ன பண்றது?
ஏழு
ஏதோ உனக்கு தங்கச்சின்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்லையே, ஏழு தங்கச்சின்னு சொல்லியிருந்தீங்கன்னா எனக்கு மனசார சந்தோஷமா இருந்திருக்கும்.
நான் ஒருவர், என்
மனசார மட்டுமா சந்தோஷம்.
ம்
தங்கை, என் அண்ணன் ஒருவர். எங்க அப்பா அம்மாக்கு பிறந்த இரண்டு குழந்தைகளில் இரண்டு பேர் நான்.
இறந்த குழந்தைங்க
இரண்டு குழந்தைகள் மட்டுமே.
ம்
ஏப்பா
அப்புறம் இப்போ எதுக்கு ealakkai ealakkai வரல ealakkai வரலின்னு?
அது ealakkai.
ஓ ஏலக்காயா?
ஏமா
தூக்கி போடுங்க, பாத்துக்கோ.
அப்பா இது இங்க போடுற தண்ணி ஊத்திடு. இந்தா அந்த போய் ஓட்டுங்க.
மக்களே பொங்கல் படப்பெல்லாம் போட்டாச்சு.
செல்லக்கெல்லாம் கொத்திடாதீங்க. ம் ஏங்க எந்த கடை இது? எந்த கோயில்லைங்க தேங்காய் உடைக்க சேர்ந்தீங்க? பயங்கரமாக உடச்சிக்கிறீங்க,
புது துணி எடுத்து கொடுத்தான் இவன்.
சூப்பராக உடச்சிக்கிறீங்க. உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. கோயிலில் மொண்டிசா என்ன மொண்டி பெருமாள் கோயில் உங்களுக்கு ஒரு இது வாங்கி தந்துடுறேங்க பூசை. ஆ இந்த பூஜையில் எங்கெங்கே போய் கற்றுக்கிட்டீங்க?
டேடி
சார் உங்களுக்கு இந்த அளவுக்கு பத்தி இருக்குன்னு எனக்கு இன்னைக்கு தாங்க தெரியும்.
முதல்ல தான் செய்யணும். இப்ப இல்லை.
ஈசானி மூலை, இது சனி மூலை, இது குபேர மூலை.
ஏங்க புள்ள புள்ள புள்ள.
முல்லை மேலே தூக்கலாம்.
டேய் தண்ணி வச்சு வெள்ளடா எல்லாம் நாரி போயிரும்டா.
அவ்வளோதான், எடுத்துக்கணும்.
பாப்பாக்கு ஒரு